வணக்கம். அமெரிக்க அதிபர் donald trump பல தரப்புகளின் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொள்கிறார் இப்போது. அதில் அவரது முந்தைய ஆட்சியின் போதிருந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் உள்ளிட்டவர்கள் உள்ளனர் என்பது மிக முக்கியமான விஷயமாகும். சீனாவின் மீது எந்த தடைகளும் விதிக்காமல், எந்த கட்டணமும் விதிக்காமல் இந்தியாவின் மீது 25% வரியும் பின்னர் கூடுதலாக 25% வரியும் விதிக்கும் முடிவை எடுத்துள்ள ட்ரம்பின் அரசின் நிலைப்பாடுகளை அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் எவ்வளவு நெருக்கமும் முக்கியமும் ஆனவர் என்பது அனைவருக்கும் தெரியும். அதுபோலவே ட்ரம்பின் முந்தைய ஆட்சி காலத்தில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ட்ரம்பிற்கு நெருக்கமும் முக்கியமும் ஆனவராக இருந்தவர்தான் ஜான் போல்டன். அதாவது ஏதோ ஒரு சாதாரண நபர் அல்ல, மாறாக அமெரிக்காவின் ஆத்மாவை தொட்டறிந்த ஒரு மனிதராவார் அவர். ரிபப்ளிகன் கட்சியைச் சேர்ந்த அவர் மிக முக்கியமான பல பொறுப்புகளை இதற்கு முன்பும் வகித்துள்ளவர். 1985 முதல் 88 வரை அமெரிக்காவின் உதவி அட்டர்னி ஜெனரலாக இருந்துள்ளார். அதன் பிறகு யுஎஸ்ஸின் துணை உதவி அட்டர்னி ஜெனரலாக மாறியுள்ளார். அவ்வாறு பல பதவிகளில் இருந்த அவர் 2018-19 அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்துள்ளார். அவர் சொல்கிறார், ட்ரம்பின் கொள்கைகள் தவறானவை என்று. இந்தியாவுக்கு எதிராக அவர் எடுக்கும் நடவடிக்கைகள் மிகவும் தவறானவை என்று அவர் சொல்கிறார். இந்தியா அமெரிக்கா உறவு இப்போது மோசமான நிலையில் உள்ளது என்று ஹிந்துஸ்தான் டைம்ஸுக்கு அளித்த பேட்டியில் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். ட்ரம்ப் ஒரு யுக்தி இல்லாத அதிபர் என்று நம்புவதாக அவர் குறிப்பிடுகிறார். அமெரிக்க அதிபரின் மீதமுள்ள காலத்தில் இருதரப்பு உறவுகளுக்கு ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு பெரும் முயற்சிகள் தேவை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதாவது ட்ரம்பின் ஆட்சி காலம் இன்னும் சில ஆண்டுகள் உள்ளன. அந்த காலகட்டத்தில் இந்தியா அமெரிக்கா உறவில் இனி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைந்தபட்சம் குறைக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சியை அமெரிக்கா மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறுகிறார். இதற்கிடையில் ட்ரம்ப் அவ்வப்போது கரோலின் லெவிட் என்ற ஒரு பெண்ணை புகழ்ந்து பேசுவார். அவரை பற்றி பேசும்போதெல்லாம் மிகவும் ஸ்மார்ட்டாகவும் அழகாகவும் இருக்கும் நமது ஸ்போக் பர்சன் என்று சொல்லி அறிமுகம் செய்வார். ஒயிட் ஹவுஸின் ஒரு இளவரசி என்பது போல் அவ்வாறு அறிமுகப்படுத்துவார் ட்ரம்ப். கரோலின் லெவிட் இப்போது செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார், இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா தடைகள், அதாவது சாங்ஷன்ஸ் விதித்துள்ளது என்று. இதுவரை டாரிஃப் என்று சொல்லி வந்தவர்கள் இப்போது சாங்ஷன்ஸ் என்று சொல்லியுள்ளார்கள். டாரிஃப் எனும்போது அது நமது ஏற்றுமதி பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியாகும். நம்மீது அவர்கள் 25% டாரிஃப் விதித்தால் 100 ரூபாய்க்கு முன்பு அமெரிக்காவின் விற்பனை தளத்தில் விற்றுக் கொண்டிருந்த ப்ராடக்டை பின்னர் 125 ரூபாய்க்கு மட்டுமே நாம் விற்க முடியும். அதாவது நமது விலையில் இருந்து அமெரிக்காவிற்கு நாம் செலுத்தும் கூடுதலான 25% வரியையும் சேர்த்துத்தான் நமது பொருட்களை விற்க முடியும். ஆனால் இங்கு கரோலின் கூறியுள்ள சாங்ஷன்ஸ் என்பது தடைகளாகும். தடைகள் பல வகையில் உள்ளன.
ஒன்று, நமது பொருட்களுக்கு தடை விதிக்கலாம். அதாவது இந்திய தயாரிப்பு பொருட்களை அமெரிக்காவில் விற்க முடியாத விதத்தில் அதற்கு தடைகளை விதிக்கலாம். இந்தியர்கள் அமெரிக்காவிற்கு பயணம் செய்ய தடை விதிக்கலாம். அது இரண்டாவது வகை. இப்போது ரஷ்யர்கள் அமெரிக்காவிற்குள் போக முடியாது. போர் ஏற்பட்டதால் அமெரிக்கா அனைத்து அதிகாரிகளையும் தடைப்பட்டியலில் வைத்திருக்கிறது. அடுத்து இந்திய நிறுவனங்களுக்கு தடை விதிக்கலாம். இப்போது ஏதேனும் ஒரு இந்திய நிறுவனம் ரஷ்யாவுடனோ அல்லது ஈரானுடனோ எண்ணெய் வணிகம் செய்தால் அமெரிக்கா அந்த நிறுவனத்தின் மீது தடை விதிக்கக்கூடும். அப்படி தடை விதித்தால் பின்னர் அந்த நிறுவனத்தினால் அமெரிக்காவுடனோ அல்லது அமெரிக்க நிறுவனங்களுடனோ வணிகம் செய்ய முடியாது. ஐரோப்பாவுடன் வணிகம் செய்ய போனாலும் கூட அவர்கள் அதை தடுக்க முயற்சிப்பார்கள். இவை இரண்டும் வெவ்வேறு வகையான சூழ்நிலைகளாகும். அமெரிக்கா ரஷ்யா மீது தடை விதித்துள்ளது, ஈரான் மீது தடை உள்ளது, அதேபோல் வடகொரியாவின் மீதும் தடை உள்ளது. இவை அனைத்தும் அமெரிக்காவின் எதிரி நாடுகளாகும். அமெரிக்காவின் எதிரி நாடாகவே இருந்தும் சீனாவின் மீது மட்டும் சில மிக குறைவான தடைகள் மட்டும் உள்ளனவே தவிர பெரிய தடைகள் எதுவும் இல்லை. சீனா மீது கூட விதிக்காத தடையை இந்தியா மீது விதித்துள்ளார்களா என்பதுதான் இப்போது சந்தேகத்திற்குரிய விஷயமாகும். ஒன்று, அவர் நாக்கு தவறி சொல்லியிருக்கலாம், அல்லது அடுத்து நாங்கள் தடை விதிப்போம் என்ற ஒரு குறிப்பை சொல்வதற்காக அவர் அவ்வாறு பேசியிருக்கலாம். இந்தியாவின் மீது இதற்கு முன்பும் அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. நாம் அதை தைரியமாக எதிர்கொண்ட ஒரு வரலாறு நமக்கு உள்ளது. ஆனால் முற்காலத்தோடு ஒப்பிடுகையில் இப்போது நமக்கு அதிக அளவில் வர்த்தகம் உள்ளது அமெரிக்காவோடு. பல பில்லியன் கணக்கான வர்த்தகம் அமெரிக்காவுடன் இந்தியாவிற்கு உள்ளது இப்போது. அதனால் அவசரகதியில் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அப்படி சொல்லும் போதும் தடை மிரட்டலுடன் அமெரிக்கா வந்தால் அதே பாணியில் பதிலடி கொடுக்கும் திறனும் இந்தியாவுக்கு உண்டு. இந்தியா அதை செய்தும் காட்டும். அப்படி நடந்தால் அது அமெரிக்காவுக்கு பெரிய நஷ்டங்களை உண்டாக்கும். அதனால் அமெரிக்கா தடையை நோக்கி போகாது என்றே கருதலாம். அவர்களது ஸ்போக் பர்சன் தவறுதலாக சொல்லியிருக்கத்தான் வாய்ப்புள்ளது. டாரிஃப் தான் இந்தியாவிற்கு விதிக்கப்பட்டுள்ளது. அதுவும் 25% தான் தற்போது உள்ளது. ஆகஸ்ட் 27ற்கு பிறகு மட்டுமே அது 50% என்ற நிலைக்கு மாறும் என்று ட்ரம்ப் முன்பே சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப் ஒருவேளை அந்த முடிவுகளில் இருந்து பின்வாங்கலாம். ஏனெனில் அவர் மிகவும் சோர்வடைந்துள்ளார். இப்போது இந்தியாவுடனான அவரது உறவு நொறுங்கிவிட்டது. அவர் என்ன நினைத்து இந்த வரிப்போரை தொடங்கினாரோ அது நடக்கவில்லை, ஏமாற்றமடைந்துள்ளார். இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுத்தும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த முடியவில்லை. இந்தியா தன்மானத்தை விட்டு எந்த விஷயத்தையும் செய்யாதென்று தெளிவுபடுத்தியுள்ளது. அதனால் இப்போது ட்ரம்ப் உண்மையில் நொறுங்கி போயுள்ளார். அதனால் அவர் தற்காலிகமாக பெரிய பெரிய சாகசங்களுக்கு முனைய மாட்டார் என்று நினைக்கலாம். அவரது சொந்த நிர்வாகத்தில் பணியாற்றிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உள்ளிட்டவர்கள் அவரை விமர்சிக்கிறார்கள். அதிலிருந்தே அவரது அரசியல் கட்சிக்குள்ளேயே ட்ரம்பிற்கு எந்த அளவு அழுத்தம் உள்ளதென்பதை புரிந்து கொள்ளலாம். அதனால் தான் ட்ரம்பினால் கடுமையான நடவடிக்கைகளுக்கு செல்ல முடியாதென்று மதிப்பிடப்படுகிறது.